நிரப்பிடுமே பலத்தினாவி, பலனடைய நிரப்பிடுமே பலத்தினாவி, கனமடைய ஊற்றிடுமே ஞானத்தின் ஆவியே, கனமடைய ஊற்றிடுமே ஞானத்தின் ஆவியே, அசைவாடும் ஆவியே, தூய்மையின் ஆவியே, இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. இந்த இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. துடைத்திடுமே கண்ணீரெல்லாம் கிருபையின் பொற்கரத்தால், துடைத்திடுமே கண்ணீரெல்லாம் கிருபையின் போர்க்கரத்தால், நிறைத்திடுமே ஆனந்தத்தால் நான் மகிழ்வுடன் துதித்திடவே, நிறைத்திடுமே ஆனந்தத்தால் நான் மகிழ்வுடன் துதித்திடவே, அசைவாடும் ஆவியே, தூய்மையின் ஆவியே, இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. இந்த இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. தேற்றிடுமே உள்ளங்களை இயேசுவின் நாமத்தினால், தேற்றிடுமே உள்ளங்களை இயேசுவின் நாமத்தினால், ஆற்றிடுமே காயங்களை உம் அபிஷேக தைலத்தினால், ஆற்றிடுமே காயங்களை உம் அபிஷேக தைலத்தினால், அசைவாடும் ஆவியே, தூய்மையின் ஆவியே, இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. இந்த இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. இந்த இடம் அசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. இந்த இடம் அசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், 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 ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. அசைவாடும் ஆவியானவரே உம்மை ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. தூய்மையின் ஆவியானவரே உம்மை ஸ்துதிக்கிறோம், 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 ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்துதிகளின் மத்தியிலே வாசம் செய்கிறவரே உம்மை ஸ்துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த இரவு நேரத்திற்காக நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. அதிகாலை வேளை தொடங்கி இந்த நிமிடம் வரை அப்பா உமது கண்ணின் மணி போல் எங்களை பாதுகாத்து பராமரித்து அப்பா எங்களை வழிநடத்திய மேலான கிருபைக்காக நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், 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 ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த நல்ல நாளிலும் ஆண்டவரே, அப்பா இந்த இணையதளத்தின் வழியாக எங்கள் அனைவரை ஒன்றிணைத்த மேலான கிருபைக்காக நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், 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 ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அழைக்கப்பட்டோர் பலர், ஆனால் தெரிந்து கொள்ளப்பட்டோர் ஒரு சிலர் என்று சொன்னீரே ஆண்டவரே. ஆண்டவரே, எத்தனை பேருக்கும் இந்த லிங்க் அனுப்பப்பட்டது, ஆனாலும் ஆண்டவரே ஒரு சிலரை ஆண்டவரே நீர் அழைத்து வந்து ஆண்டவரே உம்மை துதித்து ஆராதிக்க உங்க வார்த்தைகளை கேட்கவும் ஆண்டவரே இந்த நேரத்தில் அப்பா உங்க பாதத்திலே அமரச் செய்த மேலான கிருபைக்காக நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், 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 ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே, இந்த நல்ல நாளிலும் ஆண்டவரே நினைப்பிலே வந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களும் உங்க பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. ஒவ்வொரு வீடுகளும் உங்க பரிசுத்த ரத்தத்தினால இன்று கழுவப்படட்டும் ஆண்டவரே. தங்கி இருக்கிற அறைகள், பொருட்கள் ஆண்டவரே அப்பா எல்லாம் இயேசுவின் ரத்தத்தினால இன்று கழுவப்படட்டும் ஆண்டவரே. ஒவ்வொரு இல்லத்திலும் தூய ஆவியானவர் தாமே அசைவாடக்கூடிய இல்லமாக மாறட்டும் ஆண்டவரே. ஆவியானவர் எங்கு உண்டு அங்கே விடுதலை உண்டு என்று சொன்னீரே அப்பா. ஆவியானவரே ஒவ்வொரு இல்லத்திலும் நீர் அசைவாடும்படியாக அப்பா உம்மை ஸ்துதிக்கிறோம், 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 ஸ்துதிக்கிறோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நன்றி ஆவியானவரே, நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், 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 ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. கரங்களை தட்டி உற்சாகமாய் பாடுவோமா? இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. நேசரின் ரத்தம் என் மேலே நெருங்காது சாத்தான், நேசரின் ரத்தம் என் மேலே நெருங்காது சாத்தான். பாசமை சிலுவையில் பலியானார், பாவத்தை வென்று விட்டார். இயேசு பாசமை சிலுவையில் பலியானார், பாவத்தை வென்று விட்டார். இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, உங்க ரத்த கோட்டைக்குள்ளாக ஆண்டவரே இந்த இணைப்பிலே வந்திருக்கிற அடியன் உட்பட ஆண்டவரே சிறு குழந்தை முதல் முதியவர் பெரியவர் அத்தனை பேரையும் அப்பா உமது அன்பு கோட்டைக்குள், அக்கினி கோட்டையில், ரத்த கோட்டைக்குள்ளாக மூடி மறைத்துக் கொள்ளுங்கப்பா. ஆண்டவரே நேசரே, உங்க ரத்தத்திற்குள்ள எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே, எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எந்த தீமைகளும் எந்த பிசாசும் ஆண்டவரே எந்த சாத்தானும் எங்களை நெருங்காதபடி உங்க ரத்தத்திற்குள்ளாய் மூடி மறைத்துக் கொள்ளுங்கப்பா. வந்திருக்கிற இந்த இணைப்பிலே வந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தின் மீது உங்க ரத்த அபிஷேக பெருமழை போல ஊற்றப்படட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் ரத்த அபிஷேகம் இறங்கட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் இப்பொழுது ரத்த அபிஷேகம் இறங்கட்டும், இறங்கட்டும், இறங்கட்டும் ஆண்டவரே. எல்லா தீமையின் ஆதிக்கங்கள் இயேசுவின் ரத்தத்தினால இன்றே வெளியேறட்டும் ஆண்டவரே. எல்லா நரக சர்ப்பத்தின் ஆவிகள் ஆண்டவரே குடும்பங்களிலே சஞ்சலத்தையும் ஆண்டவரே அமைதியை கெடுக்கிற பொல்லாத சத்துருவின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தினால இன்றே வெளியேறட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், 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 ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்துதிகளின் மத்தியிலே வாசம் செய்கிறவரே உமக்கு நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆட்டுக்குட்டி இரத்தத்தினால் சாத்தானை ஜெயித்து விட்டோம். ஆட்டுக்குட்டி இரத்தத்தினால் சாத்தானை ஜெயித்து விட்டோம். ஆவி உண்டு, வசனம் உண்டு, அன்றாடம் வெற்றி உண்டு. நமக்கு ஆவி உண்டு, வசனம் உண்டு, அன்றாடம் வெற்றி உண்டு. வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது மகளே. உன்னதமான கர்த்தரையே உறைவிடமாக்கி கொண்டாய். உன்னதமான கர்த்தரையே உறைவிடமாக்கி கொண்டோம். அடைக்கலமான ஆண்டவரை ஆதாயமாக்கி கொண்டோம். ஓ அடைக்கலமான ஆண்டவரே ஆதாயமாக்கி வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது மகளே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், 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 ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. வாதை உன் கூடாரத்தை நெருங்காது என்று சொன்னவரே ஆண்டவரே, அப்பா நாங்கள் தங்கி இருக்கிற ஆண்டவரே, அடியேன் உட்பட ஆண்டவரே இந்த இணைப்பில் வந்திருக்கிற ஒவ்வொரு இல்லங்களிலும் ஆண்டவரே, கதவுல ஒவ்வொருடைய அப்பா கதவுல உங்க பரிசுத்த ரத்தத்தினால முத்திரையிடுங்க ஆண்டவரே. விடுதலை பயணம் 12:13 இறை வார்த்தையில சொல்லப்பட்டது போல ரத்தம் நீங்கள் இருக்கும் வீடுகள் அடையாளமாக இருக்கும். நான் ரத்தத்தை கடந்து செல்லுகின்ற வேளையில எகிப்திற்கு வர செய்த எந்த கொள்ளை நோய்களோ கொடிய வாதைகளோ உங்களை தாக்காது என்று சொன்னீரே ஆண்டவரே. இப்பொழுது ஆண்டவரை நினைப்பில் வந்திருக்கிற அடியேன் உட்பட எல்லாரும் தங்கி இருக்கிற இல்லத்துல அப்பா உங்க பரிசுத்த ரத்தம் இன்றே தெளிக்கப்படட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால இப்பொழுது ரத்த அபிஷேகம் இறங்கட்டும், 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 இறங்கட்டும் ஆண்டவரே. எந்த தீமையின் சக்திகளோ, கெட்ட மனிதர்களோ, கெட்ட பொருட்களோ, எந்த சாத்தானின் செயல்களோ இயேசுவின் நாமத்தினால, இயேசுடைய ரத்தத்தினால ஒவ்வொரு இல்லத்துக்குள் நுழையாதபடி உங்க ரத்தத்துக்குள்ள இன்று கட்டுகிறோம் ஆண்டவரே. ஏசப்பா உங்க ரத்தத்துக்குள்ள கட்டுகிறோம் ஆண்டவரே. ஏசப்பா உங்க ரத்தத்தை ஊற்றுங்கப்பா, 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 ஊற்றுங்க ஆண்டவரே. எல்லா தீமைகளும் வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தினால வெளியேறட்டும் ஆண்டவரே. குடும்பங்களை இருந்து கொண்டு நல்லது நடக்க விடாமல் அப்பா உங்க சித்தம் நிறைவேற, உங்க வாக்குறுதிகள் நிறைவேற என்ன தடைகள் இருக்கிறதோ எல்லா தடைகளும் இயேசுவின் ரத்தத்தினால இன்றைய எல்லா நரக சர்ப்பத்தின் ஆவிகளும் எங்களை விட்டு, எங்கள் குடும்பங்களை விட்டு இப்பொழுது வெளியேறட்டும் ஆண்டவரே. நாசரேத் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால இன்றைய எல்லா தீமைகள் வெளியேறட்டும் ஆண்டவரே. நெடு நாட்களாக அப்பா ஜெபிக்கின்ற ஜெபங்கள் ஆண்டவரே அப்பா தடையாக இருக்கிற ஆண்டவரே எல்லா தடை கற்களும், எல்லா அந்தகார ஆவிகள், இருளின் ஆவிகள், எல்லா தற்கொலை எண்ணங்கள் இயேசுவின் நாமத்தினால இப்பொழுது ஒவ்வொரு குடும்பங்களை விட்டு வெளியேறட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரீஷா பாபா ஓரி கரபா ரீஷா பாபா ரீஷா லாலபா ரீ கரபா ரீஷா பாபா ஓரி ரீ ஷாலபா ரீ கரபா ரீஷா பாபா. சோத்ரம், சோத்ரம், சோத்ரம் ஆண்டவரே. அப்பா உங்க உயிருள்ள ரத்தத்தினால ஒவ்வொரு குடும்பத்திற்கு இப்பொழுது விடுதலை தந்து கொண்டிருப்பது நன்றி ஆண்டவரே. நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை பிடிக்கிற சகல தீமைகள், எல்லா பாவ சாப கட்டுகளும் ஆண்டவரே, எங்கள் பெற்றோர்கள், முன்னோர்கள், மூதாதையர்கள் வழியாக வந்த எல்லா தலைமுறை தலைமுறை பாவ சாப கட்டுகள் இயேசுவின் நாமத்தினால இப்பொழுது எங்களை விட்டு வெளியேறட்டும் ஆண்டவரே. நாசரேத் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால, உயிருள்ள உன்னத நாமத்தினால இப்பொழுது எல்லா தீமைகளும் இயேசுவின் நாமத்தினால எங்களை விட்டு வெளியேறட்டும் ஆண்டவரே. அப்பா இந்த இணைப்பில வந்திருக்கிற அடியேன் உட்பட ஒவ்வொரு குடும்பங்களில் இருக்கிற எல்லா பாவ சாப கட்டுகள் இயேசுவின் ரத்தத்தினால இன்றே வெளியேறட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி இயேசப்பா, நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், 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 ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே.
அல்லேலூயா. சாபமான முள்முடியை தலைமேலே சுமந்து கொண்டு சிலுவையிலே வெற்றி சிறந்தீர். சாபமான முள்முடியை தலைமேலே சுமந்து கொண்டு சிலுவையிலே வெற்றி சிறந்தீர். ஐயா சிலுவையிலே வெற்றி சிறந்தீர். ஐயா சிலுவையிலே வெற்றி சிறந்தீர். நீ நல்லவர் சர்வ வல்லவர், நீ நல்லவர் சர்வ வல்லவர், உம் இரக்கத்திற்கு முடிவே இல்ல, உம் அன்பிற்கு அளவே இல்ல. ஆமா ஆண்டவரே, அப்பா உம்முடைய இரக்கத்திற்கு ஆண்டவரே முடிவே இல்லை ஆண்டவரே. அப்பா உங்க அன்பிற்கு அளவே இல்லை ஆண்டவரே. ஆண்டவரின் பேரன்பு முடிவரவில்லை, அவரது இரக்கம் தீர்ந்து போகவில்லை, அவை காலைதோறும் புதுப்பிக்கப்படுகிறது என்று சொன்னீரே ஆண்டவரே. உம்முடைய பேர் இரக்கத்தினால அப்பா இந்த இணைப்பில வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் உங்க பேர் இரக்கத்தினால நிரப்பிக் கொண்டிருப்ப நன்றி இயேசுப்பா. நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் எவ்வளவுதான் பிரயாசப்பட்டாலும் எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைத்தாலும் ஆண்டவரே, எந்த இடங்கள் ஓடி தேடி சென்று நாங்கள் உழைத்தாலும் ஆண்டவரே உம்முடைய இரக்கம் இல்லை என்றால் எங்களால எதுவுமே செய்ய முடியாது ஆண்டவரே. மனிதர் விரும்புவதால உழைப்பதால எதுவும் ஆவதில்லை, இரக்கம் காட்டும் கடவுளால எல்லாம் ஆகும் என்று சொன்னீரே ஆண்டவரே. அப்பா நீங்க சொன்னீரே அப்பா ஆண்டவரே, யார் யாருக்கு நான் பரிவு காட்ட விரும்புகிறேனோ அவர்களுக்கு எனக்கு பரிவை கொடுப்பேன் என்று சொன்னீரே ஆண்டவரே. யார் யாருக்கு இரக்கம் காட்ட விரும்புகிறேனோ அவர்களுக்கு எனது இரக்கத்தை தருவேன் என்று சொன்னீரே ஆண்டவரே. இந்த நல்ல நாளில ஆண்டவரே நீங்க விரும்புகிறவர்களுக்கு தான் அப்பா உங்க இரக்கத்தை கொடுப்பீங்கப்பா. அப்பா நீங்க விரும்புறவங்களுக்கு தான் அப்பா உங்க பரிவை கொடுப்பேன் என்று சொன்னீங்களே அப்பா. ஆண்டவரே அப்பா நினைப்புல வந்திருக்க அடியன் உட்பட ஆண்டவரே எல்லா குடும்பத்தை நீர் இன்று நினைவு கூறுங்கப்பா, நினைவு கூறுங்கப்பா. எங்களுக்கு உடைய இரக்கமும் பரிவு கடந்து வரும்படியாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. ஆண்டவரே 1000 தலைமுறைக்கு பேரன்பு காட்டுகிறவரே அப்பா, இந்த நேரத்திலேப்பா நினைப்புல வந்திருக்கிற ஒரு குடும்பம் கூட வெறுமனே செல்லாதபடி ஆண்டவரே எல்லாரும் உங்க பேர் இரக்கத்திற்குள்ள ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இந்த இரவு நேரத்துல ஆண்டவரே, இந்த நல்ல நாளில அப்பா உங்க தெய்வீக இரக்கத்திற்குள்ளாக அப்பா எல்லா குடும்பங்களையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நன்றி இயேசுவே. இதோ மலைகள் நிலை சாயினும் குன்றுகள் இடம் பெயரினும் நான் உன் மீது கொண்ட பேரன்போ நிலை சாயாது என்று சொன்ன தகப்பனே, நொடி பொழுதே நான் உன்னை கைவிட்டேன், ஆயினும் பேர் இரக்கத்தினால உன்னை மீண்டும் ஏற்றுக்கொள்வேன் என்று சொன்னவரே, உம்மை நன்றியோடு ஸ்துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. இமை பொழுது என் முகத்தை மறைத்தேன், ஆனால் என்றுமுள்ள பேரன்பினால உனக்கு இரக்கம் காட்டுவேன் என்று சொல்கிறீரே. நன்றி ஆண்டவரே. அப்பா, இந்த இணைப்பில வந்திருக்கிற ஒருவர் கூட வெறுமனே செல்லாதபடி ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் அப்பா அடியேன் உட்பட எல்லாரையும் அப்பா உங்க பேர் இரக்கத்தினால அப்பா நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, நிரப்புங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா. ரீஷா பாபா ஓரி கரபா ரீஷா பாபா ரீஷா பாபா. நன்றியப்பா, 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 நன்றி ஆண்டவரே, நன்றியப்பா. உங்க இரக்கத்திற்குள்ளாக ஆண்டவரே எங்களை நிரப்பி கொண்டு போ. நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உமது பேரன்பு எங்களை தாங்கி வழிநடத்தி வருகிற மேலான கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, உங்க கிருபை இல்லைன்னா எங்களால வாழ முடியாத ஆண்டவரே. நாங்கள் நிற்பதும் இதுவரைக்கும் நிற்பது ஆண்டவரே எவ்வளவு துன்பங்கள் மத்தியில, நெருக்கடிகள் மத்தியில, கண்ணீர்கள் மத்தியில, அவமானத்தின் மத்தியில அப்பா உம்முடைய கிருபை எங்களை தாங்கி வழி நடத்துதப்பா. அதற்காக நன்றி, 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 நன்றி இயேசுவே. நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், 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 ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. எல்லாரும் உங்க வல்லமையால் நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா. உங்க உன்னத வல்லமையா நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா. கரங்களை தட்டி உற்சாகமாய் பாடுவோமா? யாரேனும் தாகமா இருந்தால் என்னிடம் வரட்டும், என்னிடம் நம்பிக்கை கொள்வோர் பருகட்டும் என்று சொன்ன தகப்பன், யாரெல்லாம் தாகத்தோடு ஆவியானவரே என்னை நிரப்புங்கப்பா, என்னை நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா என்று கேட்போமா? தூய ஆவியானவர் எங்கு உண்டோ அங்கே விடுதலை உண்டு என்று சொல்லப்படுகிறது. ஆவியானவர் இருக்கிற இடத்துலதான் விடுதலை இருக்க முடியும். நாம் இப்பொழுது ஆவியானவரே என்னை நிரப்புங்கப்பா, உங்க வல்லமை எனக்கு தாங்கப்பா என்று கேட்போமா? பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை. கரங்களை தட்டி உற்சாகமாய் பாடுவோமா? பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை, வல்லமை தேவை தேவா, வல்லமை தாரும் தேவா, இன்றே தேவை தேவா, இப்போ தாரும் தேவா. ஆண்டவரே அப்பா, இன்றைக்கே தேவை, இப்பொழுதே தேவை ஆண்டவரே. இறுதி நாள்ல மாந்தர் யாவர் மேலும் என் ஆவியை பொழிவேன் என்று சொன்ன தகப்பனே, இந்த நல்ல நாளிலும் ஆண்டவரே அப்பா, இந்த இணைப்பிலே வந்திருக்க அடியேன் உட்பட எல்லாரையும் அப்பா உங்க தூய ஆவினால் நிரப்பும்படி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. விண்ணக தந்தை தம்மிட கேட்போருக்கு தூய ஆவியை கொடுப்பது எத்துணை உறுதி என்று சொன்னீரே ஆண்டவரே. நாங்கள் தூய ஆவியை தாகத்தோடு கேட்கிறோம் ஆண்டவரே. நினைப்புல யாரெல்லாம் ஆண்டவரே அப்பா உங்க தெய்வீக வல்லமையினால் உன்னத வல்லமையில் நிரப்பும் என்று யாரெல்லாம் கேட்கிறார்களோ எல்லாரையும் உங்க வல்லமையினால் நிரப்புங்க தகப்பனே. நிரப்புங்கப்பா, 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 நிரப்புங்கப்பா. ஒருவர் கூட வெறுமனே செல்லவே கூடாது ஆண்டவரே. அப்பா பாவம் நிறைந்த உலகத்தை, அப்பா இந்த பாவம் நிறைந்த உலகத்தை ஜெயிப்பதற்கு உங்க பரிசுத்தாவின் வல்லமை எங்களுக்கு தேவை ஆண்டவரே. அன்று எலியாவின் மேல் இந்த ஆவி எலிசாக்கு 2 மடங்கை கொடுத்தது போல அதே ரெட்டிப்பான அபிஷேகத்தினால ஒவ்வொருவரை நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஷபா ரி கரபரி ஷபபா ஓரி ரி ஷபா ரி கரபரி ஷபபா பாபா. இறுதி நாளின் அபிஷேகம் மாம்சமான யாவர் மேலும் அதிகமாய் பொழிந்திடுமே, ஆவியில் நிரப்பிடுமே. இறுதி நாளின் அபிஷேகம் மாம்சமான யாவர் மேலும் அதிகமாய் பொழிந்திடுதே, ஆவியால் நிரப்பிடுமே. அக்கினியாய் இறங்கிடுமே, அக்னிநாவாக அமர்ந்திடுமே, பெரும் காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே. அக்கினியாய் இறங்கிடுமே, அக்னிநாவாக அமர்ந்திடுமே, பெரும் காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே. பின்மாரியின் அபிஷேகம் மாம்சமான யாவர் மேலும் அதிகமாய் பொழிந்திடுமே, ஆவியில் நிரப்பிடுமே. ஹல்லேலூயா. ரிஷபா ரிகரபா ரிஷபா ஓரி ரிஷலபா ரிகரபா ரிஷபா பாபா பாபா ஓரி ரிஷபா பாபா ரிகரபா ரிஷபா லலல ரிஷபா. சோத்ர சோத்ர சோத்திரம் ஆண்டவரே. இப்பொழுது விண்ணகம் திறக்கப்படட்டும் ஆண்டவரே. வெண்புறாவை இறங்கி வந்த தூய ஆவியானவரே அப்பா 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 இப்பொழுது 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 ஒவ்வொருவர் நிரப்பிக்கொண்டு நன்றி ஆண்டவரே. உன்னத வல்லமையால் நிரப்பிக்கொண்டு நன்றி நன்றி நன்றி. ஷபா ரிகரபா ரிஷபா பாபா. எலியாவின் தேவனே உம்மை ஸ்துதிக்கிறோம், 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 ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே, திருத்தூதர் பேதுருக்குள்ளா இருந்த அதே அபிஷேக வல்லமை இறங்கட்டும், இறங்கட்டும், இறங்கட்டும் ஆண்டவரே. ஒவ்வொருவரை ஆட்கொள்ளுங்கப்பா, ஆட்கொள்ளுங்க, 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 ஆட்கொள்ளுங்க ஆண்டவரே. பேதுருவின் நிழல் பட்ட இடமெல்லாம் அற்புதங்கள் அதிசயங்களும் நடந்ததே ஆண்டவரே. அப்பா பேதுருக்குள்ளா இருந்த அதே அபிஷேக வல்லமை ஒவ்வொருவரை நிரப்பிக்கொண்டு நன்றி அப்பா. ஹல்லேலூயா. ரீஷ பாபா ரீகர பரிஷ பாபா ஓரா பாரி கரா பரிஷ லபரி கர பரிஷ பாபா ஓ ஷபாபா ரீ ஷபாபா. நன்றி நன்றி நன்றி. ஷாரா ரி கர பரி சபா ஓ ஷிரி ரி ஷபா ரி ரி ஷபா பாபா பாபா பாபா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி.
அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. திருத்தூதர்களை ஆட்கொண்ட ஆவியானவரே அப்பா, இந்த இணைப்புல வந்திருக்கிற ஒருவர் கூட வெறுமனே செல்லாதபடி ஒவ்வொருவரையும் உங்க தூய ஆவினால் நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, நிரப்புங்க ஆண்டவரே. நிரம்பி வழிகிற பாத்திரமாய் மாற்றுங்க ஆண்டவரே. காலியான பாத்திரமாய் இருக்கிற அப்பா எங்களை நிரம்பி வழிகிற பாத்திரமாக மாற்றிக்கொண்டு நன்றி ஆண்டவரே. தூய ஆவி உங்களிடம் வரும் பொழுது ஆண்டவரே, நீங்கள் எருசலேமிலும் யூதாவிலும் சமாரியாவிலும் உலகின் கடையெல்லை வரை எனக்கு சாட்சிகளா இருப்பீர்கள் என்று சொன்னீரே ஆண்டவரே. இப்பொழுது அப்பா அப்பா இந்த இணைப்பிலே வந்திருக்கிற அடியேன் உட்பட எல்லாரையும் உமது சாட்சியின் பிள்ளைகளாக நீர் மாற்றிக் கொண்டு வந்த நன்றி தகப்பனே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. விண்ணக நெருப்பினால ஒவ்வொருவரை ஆட்கொண்டு கொண்டிருப்பதற்காக நன்றி அப்பா. இயேசுவின் இரத்தத்தால் வல்லமை உண்டு உண்டு, அற்புத வல்லமை ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால் வல்லமை உண்டு உண்டு, அற்புத வல்லமை இயேசுவின் இரத்தத்தால் வல்லமை உண்டு உண்டு, அற்புத வல்லமை ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால் வல்லமை உண்டு உண்டு, அற்புத வல்லமை இயேசுவின் இரத்தத்தால் வல்லமை உண்டு உண்டு, அற்புத வல்லமை ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா உங்க ரத்தத்தில வல்லமை உண்டப்பா, உங்க ரத்தத்துல வல்லமை உண்டு அப்பா. உங்க விடுதலையின் ரத்த அபிஷேகம் ஒவ்வொரு இல்லத்திலும் ஆண்டவரே அப்பா இருக்கிற ஒவ்வொரு நபருக்குள்ளாக ஆண்டவரே அப்பா இந்த இணைப்பில வந்திருக்கிற அப்பா தங்கி இருக்கிற வீடுகள், அறைகள், பொருட்கள் ஆண்டவரே, இவர்கள் வைத்திருக்கிற வாகனம் ஆண்டவர்கள் தொழில் செய்கிற தொழில் கருவிகள் எல்லாம் இயேசுவின் ரத்தத்தினால இன்றே கழுவப்பட்டு கொண்டிருப்பதற்காக நன்றி அப்பா. ஓ ஷபாபா ரீகரபரி ஷபாபா பாபா. உன்னதத்தில் இருந்த அப்பா உங்க ரத்த அபிஷேகம் ஒவ்வொரு குடும்பத்திற்குள்ள இறங்கி கொண்டு நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா. எல்லா தடைகளும் இயேசுவின் ரத்தத்தினால இன்றே மாறட்டும் ஆண்டவரே. இயேசுவின் ரத்தத்தினால எல்லா தடைகளும் மாறட்டும் ஆண்டவரே. பொல்லார் வைத்த கட்டுகளை உடைத்தெறிகிற தேவாதி தேவனே ஆண்டவர், இந்த இணைப்பில வந்திருக்கிற அடியேன் உட்பட ஆண்டவர் இந்த குடும்பத்திற்கு எதிராக செய்த எல்லா பொல்லார் வைத்த எல்லா கட்டுகளும் இயேசுவின் நாமத்தினால இப்பொழுது வெளியேறி கொண்டு நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசப்பா, நன்றி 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 ஆண்டவரே. ஆண்டவரே, கட்டப்பட்டு கிடக்கின்ற ஒவ்வொரு குடும்பங்களை ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இந்த இரவு நேரத்துல ஆண்டவரே உங்க பாதத்துல ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நாகூம் 1:13 சொல்லப்பட்டது போல இப்பொழுதே உன் முகத்தில் இருக்கிற அப்பா உன் முகத்தில் இருக்கிற கட்டுகளை அறுத்து விடுவேன் என்று சொன்னீரே ஆண்டவரே. இப்பொழுது எல்லா கட்டுகளும் இயேசுவின் நாமத்தினால அறுக்கப்படட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தால் எல்லா கட்டுகளும் அவிழ்க்கப்படட்டும் ஆண்டவரே. ஆண்டவர் என்று பவுலும் சீலாவை கட்டி வைத்திருந்த எல்லா இரும்பு சங்கிலிகளும் கழன்று விழுந்தது போல ஆண்டவரே இந்த இரவு நேரம் இந்த துதி ஆராதனை வேளையில ஆண்டவரே இந்த ஜெப நேரத்துல எல்லா கட்டி வைக்கிற சாத்தான் எந்தெந்த கட்டுகளால் கட்டப்பட்டு கிடக்கிறதோ ஆண்டவரே, திருமண தடைகள், குழந்தை பாக்கிய தடைகள் ஆண்டவரே, பொருளாதார தடைகள், தொழில் தடைகள், தொழில கஷ்டத்தை, நஷ்டத்தை, குஷ்டத்தை கொண்டு வருகிற எல்லா தடைகளும், அமைதி கெடுக்கிற பொல்லாத சத்துருவின் கிரியைகளும் இயேசுவின் நாமத்தினால இப்பொழுதே ஒவ்வொரு குடும்பங்களை விட்டு வெளியேறி கொண்டிருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. நன்றி இயேசுவே. நன்றியோடு உம்மை சுதிக்கிறோம், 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 சுதிக்கிறோம் ஆண்டவரே. விடுதலை ஆவியானவரே, எங்களுக்கு இன்று நீர் விடுதலை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, அப்பா.